ගරු වෛද්‍ය රාමනාഥන් අර්චුනා මන්ත්‍රීවරයා විසින් පෞද්ගලිකව කාන්තාවන් ඇතුළු විවිධ පුද්ගලයන්, විවිධ සමාජ කණ්ඩායම් සහ ආගමික කණ්ඩායම් ඉලක්ක කරමින් එල්ල කරන ලද විවිධ අවමන් සහගත අශෝභන සහ දැඩි මතභේදාත්මක ප්‍රකාශ සම්බන්ධව විවිධ පුද්ගලයන්, විවිධ සමාජ සංවිධාන එසේම මෙම උත්තරීතර සභාව නියෝජනය කරන ආණ්ඩුව සහ විරුද්ධ පාර්ශ්වයේ මහජන නියෝජිත
இலங்கையில தற்காலத்துல வந்துட்டு பாராளுமன்றம் அப்படின்றது ஒரு கேலிக்கூத்துக்குள்ளாகிற ஒரு இடமா தான் இப்ப மாறி இருக்குது. ஏன்னு சொன்னா அங்க நாட்டினுடைய நன்மைகள் சார்ந்து பேசுறதை விட ஒரு தனிப்பட்ட மனிதர்களினுடைய தனி மனித தாக்குதல்களை அதிக அளவுல இந்த பாராளுமன்றத்துல எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில இன்றைக்கு ஒரு சம்பவம் பாராளுமன்றத்தில் நடந்திருக்குது. அது என்னன்னு சொன்னா, சபாநாயகர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக 8 நாளைக்கு தடை விதிச்சிருக்கிறார். எங்களுக்கு தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கடந்த சில நாட்கள்ல முஸ்லிம் மதம் குறித்தும் அதே போல மலையக தமிழர்கள் குறித்தும் பல வெறுப்பூட்டுகின்ற விடயங்களை பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். அவருடைய தொடர்ச்சியான உரைகளும் கூட தனிமனித தாக்குதல்களை மையப்படுத்தியதாக அதிக அளவில் இருந்தது. அதே போல குறிப்பா அவர் ஒரு கிளிநொச்சியை சேர்ந்த பெண் குறித்து அவதூறாக பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். அதே போல ஒரு சட்டத்தரணி, அதே போல சமூக ஆர்வலரான ஸ்வஸ்திகா அவர்கள் குறித்தும் தன்னுடைய முகநூல்ல ஒரு பதிவொன்று பதிவேற்றம் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் வந்துட்டு பிமல் ரத்நாயக்க, அமைச்சரான பிமல் ரத்நாயக்க அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினரான அர்ஜுனா ராமநாதன் அவர்களுடைய உரை மதங்களுக்கிடும் இனங்களுக்கிடையிலும் அதே போல தனி மனிதர்களை மையப்படுத்தி வெறுப்பூட்டுகின்றதாக அல்லது அவர்களை இழிவுபடுத்துவதாக அமைந்திருக்குது. எனவே அவருடைய பதிவுகள் எல்லாம் இந்த கன்சார்ட்னு சொல்லப்படுகின்ற பாராளுமன்ற உரைகளிலிருந்து நீக்கப்பட வேண்டும் அப்படி என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் சபாநாயகர் அவர்கள் ஒரு உத்தரவை சொல்லியிருக்கிறார். அது என்னன்னு சொன்னா, பாராளுமன்ற உறுப்பினரான அர்ஜுனா ராமநாதன் அவர்களுடைய உரைகளானது மதங்களுக்கிடையிலும் இனங்களுக்கிடையிலும் முரண்பாடுகளை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருக்குது. அது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது மதங்களுக்கிடையில அதே போல இனங்களுக்கிடையில பிரச்சனையை உண்டுபடுத்தக்கூடியதாகவும் மத நல்லிணக்கத்துக்கு முரணானதாகவும் அமைகிறதால எதிர்வருகின்ற இந்த 8 பாராளுமன்ற அமர்வுகள்ல அவர்களுடைய உரைகளை வந்துட்டு நேரடியாக ஒளிபரப்பு செய்யறதுக்கோ அல்லது சமூக வலைத்தளங்கள்ல பதிவேற்றத்துக்கோ தடை விதிச்சிருக்கிறார். அதன்படி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மார்ச் மாதம் 20ஆம் மற்றும் 21ஆம் தேதியில் நடைபெறுகின்ற பாராளுமன்ற உரையும், அதே போல ஏப்ரல் மாதம் 8ஆம், 9ஆம், 10ஆம் தேதியில் நடைபெறவுள்ள பாராளுமன்றத்திலும் அதே போல மே மாதத்துல 6ஆம், 7ஆம், 8ஆம் திகதியில நடக்கக்கூடிய பாராளுமன்றங்கள்ல அவர்களுடைய உரையை வந்து தடை செய்யறதாகவும், அதாவது அவர் அங்க உரையாற்றினா கூட அதை நேரடியாக ஒளிபரப்பு செய்யறதோ அல்லது சமூக வலைத்தளங்கள்ல பதிவேற்றம் செய்யறதுக்கோ தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த செய்தி இன்றைய தினம் சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பரவப்பட்டிருந்தது. நிறைய பேர் அந்த செய்தியை வந்துட்டு மேற்கோள் காட்டி பெண்களுக்கு எதிராக, அதே போல மதங்களுக்கு இடையிலாக நல்லிணக்கத்தை குலைக்கிறவங்களுக்கு இப்படியான விடயங்கள் தான் நடக்கும்னு சொல்லி பல பதிவுகளை இட்டதையும் சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல பாராளுமன்ற உறுப்பினரான அர்ஜுனா ராமநாதன் அவர்களுடைய இந்த முகநூல் பதிவுகளாக இருக்கட்டும், அவர் அண்மை காலமாக பேசுகின்ற விடயங்கள் சமூக வலைதளங்கள்லையும் சரி பிரதான செய்தி ஊடகங்கள்லையும் அதிக அளவுல பேசுபொருளாக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அவர் கிளிநொச்சியை சேர்ந்த ஒரு பெண் குறித்து பேசிய விடயம், அதே போல சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அருளிங்கம் சம்பந்தமாக பேசிய விஷயங்கள், ஒரு பெண் யூடியூபர் குறித்து அவர் பேசிய விடயங்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்லையும் பொதுவழியிலையும் ஒரு பேசுபொருளாக்கப்பட்டிருந்தது. இப்படி இருக்கும்போது சிலர் அந்த பெண்களுக்கு எதிராக அவர் பேசியது தவறு என்று சொல்லி பல பதிவுகளை சமூக வலைதளங்கள்ல பதிவேற்றம் செய்திருந்தார்கள். உண்மையிலே அது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருந்தது. இருந்தாலும் ஒரு சிலர் என்ன செய்திருந்தார்கள் என்று சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினரான அர்ஜுனா ராமநாதன் அவர்களுடைய செக்ரட்டரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கௌசல்யா அவர்கள் மீது தங்களுடைய வன்மத்தை வந்து கொட்டியிருந்தாங்க. அதாவது இன்னும் ஒரு பெண்களை பாதுகாக்கிற அல்லது இன்னொரு பெண்களுக்கு சார்பாக பதிவிடுகிறோம் அப்படின்ற நோக்கங்கள்ல இந்த கௌசல்யா குறித்து பல அவதூறான பதிவுகளை வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் ஒரு பெண்ணுக்காக நாங்கள் போராடுகின்றோம் அல்லது ஒரு பெண்களுக்காக நாங்கள் குரல் எழுப்புகின்றோம் என்றால் அது எல்லா பெண்களாகவும் இருக்கணும். இந்த பெண்ணை அவர் தரக்குறைவாக பேசிவிட்டார் என்பதற்காக அவரோடு அரசியல் ரீதியாக பயணிக்கின்ற பெண்களை அவதூறாக பேசுவது என்பது ஒரு அறமற்ற செயலாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. சரி, இது இப்படி இருக்கும்போது சில பிரதான செய்தி ஊடகங்கள் கூட ஒரு ஒழுக்கமற்ற அல்லது ஒரு அன்எதிக்கலாக ரிப்போர்ட், அதாவது நியூஸ் ரிப்போர்ட் பண்ணியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது இப்போ உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெறதுக்குரிய வேட்பு மனு தாக்கல் செய்யறதுக்குரிய காலங்கள், அதே போல கட்டுப்பணம் செலுத்துவதற்குரிய காலம். நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினரான அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம் யாழ்ப்பாணத்துல வந்துட்டு கட்டுப்பணம் செலுத்தியிருந்தாங்க தங்களுடைய சுயேட்சை குழு சார்பாக போட்டியிடுறதுக்கு. அப்ப அவர் போட்டியிருக்கும் போது அவர் ஒரு விடயத்தை அவங்க இடத்துல சொல்லியிருந்தாங்க, யாழ் மாநகர சபையினுடைய மேயர் வேட்பாளராக கௌசல்யா அவர்கள் களங்காண இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. இந்த செய்தியை சில செய்தி ஊடகங்கள் யாழ் மேயராக களம் காண்கின்றார் தங்கம், யாழ்ப்பாணத்தின் மேயராக போட்டியிட உள்ளதாக அர்ஜுனா அறிவித்திருக்கின்றார், அந்த வகையிலே தங்கம் போட்டியிடுகின்றார் அப்படின்னு சொல்லி இந்த கௌசல்யா அவர்கள் தங்கம் என்று சொல்லி குறிப்பிட்டு செய்தி ஊடகங்கள்ல செய்தியை பரப்புனதை பார்க்கக்கூடியதாக இருந்தன.
உண்மையில நாங்கள் ஒரு விஷயத்தை ஊடகவியலாளர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு எதிக்கலாக, அதாவது ஒரு ஒழுக்கமான முறையில் ஒரு செய்தி ஊடகம் ஒரு செய்தியை பரப்பணுமாக இருந்தால் மேயராக போட்டியிடுகின்றார் கௌசல்யான்னு சொல்லி அவருடைய மொழி பெயரை போட்டிருக்கணும். உண்மையுமே அவரை வந்துட்டு தங்கம் என்று சொல்லி விழித்து இந்த செய்தி ஊடகங்கள் செய்தியை பிரசுரித்திருந்தது உண்மையிலேயே ஒரு அன்எதிக்கல் ரிப்போர்ட்டிங் அப்படின்னு தான் சொல்ல இருக்குது. ஏன்னு சொன்னா அது ஒரு எதிக்கலான ஒரு விஷயம் கிடையாது. அதே போல தொடர்ச்சியாகவே கௌசல்யா மீது பல தனி மனித தாக்குதல்கள் சமூக வலைத்தளங்கள்ல நடக்கிறதையும் பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்குது ஒரு புறம். சரி, இது இப்படி இருக்க இன்னும் ஒரு செய்தி இன்றைக்கு வந்திருக்குது. மிக நீண்ட காலமாக தலைமறைவாகி இருந்த காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இன்றைக்கு மாத்தளை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருக்கிறார். 2023ஆம் ஆண்டு இந்த வெலிகம பிரதேசத்தில் இருக்கிற ஒரு பிரபல்யமான ஹோட்டல், அந்த விடுதியில நடைபெற்ற சூட்டு சம்பவத்துல இவர் என்ன சொல்றது, இவரும் சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தார் காவல்துறை மா அதிபரான தேசபந்து தென்னக்கோன். இந்த தேசபந்து தென்னக்கோன் அவர்களுடைய நியமனம் குறித்து ஆரம்பத்திலிருந்து பல சர்ச்சைகள் எழுந்த வண்ணம் தான் இருந்தது. உண்மையிலே இவரும் ஒரு சர்ச்சைக்குள்ளான அல்லது ஒரு சர்ச்சையான ஒரு நபராகத்தான் இருந்தார். பின்பு இவர் அரசியல் தலையீடுகள் காரணமாக இவருக்கு நியமனம் வழங்கப்பட்டது. இந்த நியமனத்தை திருப்பி பெற்றுக் கொள்ளணும் சொல்லி பல விமர்சனங்கள் இவர் மீது முன்வைக்கப்பட்டிருந்தது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அவர் தலைமறைவாகி இருந்தார். இப்படி தலைமறைவாகி இருந்தவர் வந்துட்டு மேன்முறையீடு செய்யறதுக்காக தன்னுடைய ரிட் மனுவை வந்துட்டு தன்னுடைய வழக்கறிஞர்கள் மூலமாக அவர் சமர்ப்பித்திருந்த நேரத்தில் அது தள்ளுபடி செய்யப்பட்டு இவர் கைது செய்வதற்கான உத்தரவு வந்துட்டு வழங்கப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் இவர் தேடப்பட்டு வந்த ஒரு குற்றவாளியாக காணப்பட்டிருந்தார். மிக நீண்ட காலமாக தேசிய அளவில் ஒரு பேசப்பட்ட பெயர்கள் என்று சொன்னா ஒன்று தேசபந்து தென்னக்கோன், மற்றது இசாரா சிவந்தி. அதே போல தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இன்றைய தினம் மாத்தளை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருக்கிறாரு. ஆனால் சிவந்தி இஷாரா என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரியல. இது இப்படி இருக்கும் போது இந்த தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இன்றைய தினம் சரணடைந்திருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். இந்த ஹோகந்தர பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த தேசபந்து தென்னக்கோன் அவர்களுடைய வீட்டை சிஐடியினர், அதாவது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நேற்றைய தினம் வந்துட்டு ஒரு சுற்றி வளைப்பு ஒன்றை மேற்கொண்டு அங்க வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க பரிசோதனை செஞ்சிருக்காங்க. அப்படி பரிசோதனை செஞ்ச இடத்துல வந்துட்டு 795 வெளிநாட்டு மதுபான போத்தல்களும், அதே போல 214 வைன்களும், அதே போல 1009 மதுபான போத்தல்களும் வந்துட்டு அந்த அவர்களால் மீட்கப்பட்டிருக்குது. அதே போல இந்த தேசபந்து தென்னக்கோன் அவர்களுடைய துப்பாக்கி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த பிஸ்டல் வகை துப்பாக்கி ஒன்றும் அந்த இடத்துல கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். இதுவும் இன்றைய நாளில் அதிக அளவுல பகிரப்பட்ட ஒரு செய்தியாக இருக்குது. அது இல்லாம தற்போது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வந்துட்டு சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள்னு சொல்லி மும்முரமாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள்ல போட்டியிடுறதுக்கு வேட்பாளர்கள் ஆர்வம் காட்டி வரதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னு சொன்னா 2018ஆம் ஆண்டு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடந்ததுக்கு பிறகு 2023ஆம் ஆண்டு நடைபெற வேண்டியிருந்தது. இருந்தாலும் நாட்டில் நிலவுள்ள இந்த பொருளாதார நெருக்கடிகள், அதே போல அரசியல் ஸ்திரமற்ற தன்மைகளின் காரணமாக இந்த தேர்தலானது பிற்போடப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த புதிய அரசாங்கத்தால உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டு இந்த வரவு செலவு திட்டத்தில் அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு தற்போது அதற்குரிய ஆயத்தங்கள் எல்லாம் நடந்த வண்ணம் இருக்குது. இன்றைய தினம் 19ஆம் தேதி 12 மணி, நண்பகல் 12 மணியோட இந்த கட்டுப்பணம் செலுத்துவதற்குரிய கால எல்லையானது முடிவடைகின்றது. அதே போல நாளைய தினம், அதாவது 20ஆம் தேதி 12 மணியோடு இந்த வேட்பு மனுக்கள், அதாவது பெயர் குறித்த நியமன பத்திரங்களை கையளிக்கிறதுக்குரிய கால வரையறை முடிவு. இதன் அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னா 54க்கு மேற்பட்ட அரசியல் கட்சிகளும் 84க்கு மேற்பட்ட சுயேட்சை குழுக்களும் இதுவரையான காலப்பகுதியில தங்களுடைய கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில 6 அரசியல் கட்சிகளும் அதே போல 11 சுயேட்சை குழுக்களும் நேற்றைய தினம், அதாவது 18ஆம் தேதி மாலை 4:30 மணி வரைக்குமான காலப்பகுதியில தங்களுடைய பெயர் குறித்த நியமன பத்திரங்களை தாக்கல் செய்திருக்காங்க. அதாவது நொமினேஷன் பேப்பரை சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு 12 மணியோட இந்த நாமினேஷன் பேப்பரை தாக்கல் செய்யறதுக்கான, அதாவது இந்த வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்குரிய கால எல்லை நிறைவடைகின்றது. நாளைக்கு 11:59 மணி வரைக்கும் தான் அந்த வேட்பு மனுன்றது தாக்கல் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு பிற்பட்ட காலப்பகுதிகளில் சப்மிட் பண்ற இந்த நாமினேஷன் பேப்பர்ன்றது ரிஜெக்ட் பண்ணப்படும். எனவே நாளைக்கு இலங்கை அரசியல்ல ஒரு முக்கியமான ஒரு நாள். எந்தெந்த கட்சிகள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுறதங்கள், அதே போல எத்தனை நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற புல் விவரங்களையும் நாளைக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த காணொலி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கருத்து பகுதியில் தெரிவிங்க. அதே போல நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.